இன்று காலையிலிருந்து டெல்டா மாவட்டத்திலையும் தென் கடலோர மாவட்டங்கள்லையும் நல்ல மழையானது காலையிலிருந்தே பதிவாகி வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, காரைக்கால் இந்த பகுதிகளெல்லாம் நல்ல மழையானது காலையிலேருந்தே பெய்து கொண்டு வருகிறது. இந்த மழையானது இன்று மாலை நான்கு மணி வரைக்கும் தொடரும் அப்படின்ட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த பகுதிகளில் ஒரு அடர்ந்த மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதிகளில் தான் இருக்குது. இந்த மழை இன்றும் தொடரும், நாளைக்கும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் டெல்டா மாவட்டத்து மக்கள், அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே தயாராக இருங்க. இன்னும் ஒரு நாளைக்கு மழை இருக்குது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில், அதாவது நேற்று நவம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இன்று நவம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு பகுதியில் பதினேழு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்ச மழையானது பதிவாயிருக்கு. அதே போல் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதியில் பதினஞ்சு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரையில் பதினஞ்சு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் பதினாலு சென்டிமீட்டர் காக்காச்சிங்கிற ஒரு பகுதியில், நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டியில் வந்து பதிமூணு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கோவிலையில் பதினோரு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் பத்து சென்டிமீட்டர், நாகப்பட்டினத்தில் பல பகுதிகளில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழையானது பதிவாயிருக்குங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். இந்த மழையானது இன்று நாலு மணி வரைக்கும் தொடரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. உடனுக்குடன் இந்த மாதிரி வானிலை செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.